திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில வந்து மறைமுக உறவு இருக்கிறது அப்படின்னு, அது இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
திமுக மீது சந்தேக நிழல் வரட்டும் அப்படின்னு தான் annamalai பேசுறாப்புல. அதெல்லாம் ஒன்றும் வராது, அதெல்லாம் ஸ்ட்ரக்சர்லாம் ரொம்ப தெளிவாக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க வந்து உதயநிதி ஸ்டாலின் ஒரு முக்கியமான அரசியல் இதை முன்னெடுக்கிறாரு. பதினேழாயிரம் பேர் மாணவர்கள் அதுக்கு வந்திருக்காங்க எதிர்பாராத விதமாக. அந்த முரசொலி நாளேடு கடந்த ஒரு வாரமாக இன்னைக்கு வரைக்கும் என்ன எழுதியிருக்காங்க, தலையங்கத்துல என்ன எழுதியிருக்காங்க, பொதுவா போக்கஸ்டா செய்திகள் ஏதாவது modi க்கு ஆதரவா எழுதியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத செய்திகளும் தலையங்கமும் எதிராகவும் இருக்கு. seeman எதிர்க்கல, டாக்டர் ராமதாஸ் எதிர்க்கல, வாபஸ் வாங்கியதற்கு நன்றி அப்படின்றான். ஆனா அது கொண்டு வந்தப்ப எதிர்க்கல. எதிர்த்த தமிழ்நாட்டில் எதிர்த்த ஒரே நபர் mk stalin வந்து கலைஞர் கருணாநிதியை விட ஆபத்தானவர் அப்படின்னு சொன்னதோட அர்த்தம் வந்து அதுதான். திமுக கூட்டணியை சிதறடிக்க வேண்டும் அப்படின்றதுதான் edappadi palanisamy பட அனைவரின் தாக்குதலாக தாக்குதலின் மையமாகவும் இருப்பது. ஒண்ணு திமுக கூட்டணியை வந்து சிதறடிக்கணும், இன்னொன்னு உதயநிதி ஸ்டாலினை வந்து டேமேஜ் பண்ணணும். ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் பத்தின ஒரு பார்வை வந்து வைகோவுக்கோ தோழர் thirumavalavanukko இன்னும் அந்த கூட்டணியில இப்பவும் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கோ முன்னாடி வந்து இருந்தது. ஆனா ஒரு கூட்டணி பேசி அவங்களுக்கு தொகுதி பிரிச்சு கொடுத்து இதுல எல்லாம் ஒரு வெற்றியை பார்த்த பிறகு இவங்க வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்க்கக்கூடிய பார்வை வந்து வேற. இவங்க எல்லாருக்குமே அவரை பிடிச்சிருக்கு. அதுலயும் மதிமுக தலைவர் வைகோவுக்கு வந்து அவரு கட்சியை விட்டு பிளவுபட்டு போனதே இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லி தான் இன்னைக்கு போனார். ஆனா இன்னைக்கு வந்து உயிரா இருக்கார். அவரோட பேச்சுக்கள் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னாலே தெரியும், என்னென்னமோ பேசுறானே, என்னென்னமோ சீன்றானே, இப்படியே இதை தட்டிட்டு என்ன கைது செய்ய மாட்டேங்கிறானே அப்படின்ட்டு, எப்படியாவது வாடா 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 என்ன கைது செய்டா என்ன கைது செய்டான்னு டெய்லி வாண்டா வாண்டையா எதையாவது பேசுறாப்புல. கட்சியில எப்போ பேசும்போது இது என்ன பின்விளைவை உருவாக்கும்னா, உன்னை கைதெல்லாம் செய்ய மாட்டாங்க, நீ ரொம்ப ஆசைப்படாத, சரியா, நீ பேசு. என்ன நடக்குது அப்படின்னா,
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு அருள் எழிலன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். சமீபத்தில் நடைபெற்ற இரண்டு நிகழ்வுகள், ஒன்று வந்து சுதந்திர தினத்தை ஒட்டி நடைபெற்ற தேநீர் விருந்து, அதுல திமுக வந்து ஆளுநர் அழைப்பின் பேர்ல கலந்துகிட்டது. இரண்டாவது கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நினைவு நாணய வெளியீட்டு விழா. அந்த விழாவில் வந்து எதிர்கட்சியை சேர்ந்த அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. அப்புறம் ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh கலந்து கொண்டது, annamalai அவர்கள் கலந்து கொண்டது. அந்த நிகழ்வில் நடைபெற்ற பல்வேறு விஷயங்கள் இதையெல்லாம் வைத்து வந்து ஒரு கருத்து இன்னைக்கு முன்வைக்கப்படுது. என்னன்னா, எதிர்கட்சி தலைவர் edappadi palanisamy ஸ்ட்ராங்கா சொல்றாரு, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில வந்து மறைமுக உறவு இருக்கிறது அப்படின்னு, அது இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
edappadi palanisamy வந்து முதல்ல அந்த நூறு ரூபாய் நாணயம் வெளியீட்டு விஷயத்துல ரொம்ப முட்டாள்தனமாக தான் பேசுறாரு. இன்னொன்று வந்து ஆளுநர் தேநீர் விருந்துல பங்கேற்கிறது இருக்கிறல்ல, அது வந்து திமுகங்கிற கட்சி வந்து அதை வந்து நிராகரிச்சிருக்கு. ஒரு ஆளும் கட்சியா அரசாங்கத்தின் அதிகாரிகளாக அரசாங்கத்தை நடத்தி செல்பவர்களாக இருக்கக்கூடிய முதல்வர் வந்து அதுல வந்து பங்கேற்றிருக்கார். ஏன்னா அதுக்கு பிறகு நூறு ரூபாய் நாணயம் வெளியீட்டு விழா இருந்தது. இது எல்லாமே சுமூகமாக நடைபெற வேண்டிய தேவை வந்து இருக்கு. மிகப்பெரிய நெருக்கடி இருக்குல்ல, இதையெல்லாம் கடந்து தான் திமுக வந்து இங்க மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றணும். கலைஞருக்கு வந்து நூற்றாண்டு விழாவை ஒட்டி ஒன்றிய அரசு வெளியிடக்கூடிய அந்த நாணய வெளியீட்டு விழாவையும் வந்து சிறப்பாக நடத்தி முடிக்கணும். அதுக்கு பிறகு இந்த ஆளுநரோட தேநீர் விருந்தை புறக்கணிக்க வேண்டாம் அப்படின்னு அரசு மட்டத்திலிருந்து அவங்க போய் கலந்துக்கிறாங்க.
ஆளுநரினுடைய நடவடிக்கையில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருந்தால் நாம வந்து திமுகவுடைய நிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றத்தை ஒரு மாதிரி ஒப்பிட்டு பார்க்க முடியும். வெறும் இந்த நூறு ரூபாய் நாணய வெளியீட்டு விழா சிறப்பாக நடக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் இதுல கலந்துக்கிட்டேன்னு சொல்வதை எப்படி நியாயப்படுத்த முடியும்?
திமுகவோட நிலையில எந்த மாற்றங்களும் ஏற்படலை. நானும் திமுக சார்பிலையும் பேசல. திமுகவையும் திராவிட இயக்க ஆட்சியும் ஆதரிக்கக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட் நான், அவ்வளவுதான். சரி, அதனால திமுக சார்பில் இந்த கருத்துக்களை நீங்க எடுத்துக்கவும் கூடாது. ஆனா உங்களோட கேள்வியில வந்து திமுகவுல ஏற்பட்ட நிலை மாற்றம், அப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்ட மாதிரி வந்து தெரியல. உதாரணத்துக்கு திமுக என்பது இந்த ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் mk stalin, அப்புறம் அவருக்கு கீழே அமைச்சர்களா இருக்கக்கூடிய வெவ்வேறு அமைச்சர்கள், இவங்களுடைய பேச்சுக்கள், உதயநிதி ஸ்டாலின் இளைஞர் நலத்துறை அமைச்சராக இருக்கார், விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்காரு, அவருடைய செயல்பாடுகள், உரைகள், இதுல எங்கேயுமே bjp அவங்க ஆதரிச்சதற்கான எந்த விதமான சிம்டம்ஸும் வந்து கிடையாது. கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் எப்படி தன் மாநிலத்துக்கு தேவையான கோரிக்கைகளை கேட்டு பெறுவதற்காக ஒன்றிய அரசுடன் ஒரு சந்திப்புகளை, பயணங்களை மேற்கொள்கிறாரோ, அதே அளவில் தான் முதலமைச்சர் mk stalin அவர்கள் ஒன்றிய அரசோடு நெருக்கமாக இருக்கிறார். நெருக்கமாக கூட இல்லை, சொல்ல போனா நமக்கு வர வேண்டிய நிதிகள் கிடைக்கல, நமக்கு வர வேண்டிய எதுவுமே வந்து கிடைக்கல. இன்னொன்னு, திமுக தன்னோட நிலைப்பாட்டை மாற்றி கொண்டதா அப்படின்னா, நான் கடந்த என்ன பண்ணேன்னா, திமுகவுக்குன்னு சில அடையாளங்கள் இருக்கு. ஒண்ணு, திமுகவுக்கு சொந்தமான அதிகாரபூர்வமான ஒரு நாளேடு முரசொலி. அந்த முரசொலி நாளேடு கடந்த ஒரு வாரமாக இன்னைக்கு வரைக்கும் என்ன எழுதியிருக்காங்க, தலையங்கத்துல என்ன எழுதியிருக்காங்க, பொதுவா போக்கஸ்டா செய்திகள் ஏதாவது மோடிக்கு ஆதரவா எழுதியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத செய்திகளும் தலையங்கமும் மோடிக்கு எதிராகவும் ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் இருக்கு. எப்படி திமுக bjp ஆதரிக்குதுன்னு சொல்லுவீங்க? எனக்கு அது புரியல. திமுகவுக்கு சொந்தமான ஒரு கலைஞர் செய்திகள்னு ஒரு தொலைக்காட்சி இருக்கு. அந்த செய்திகள் முழுக்க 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 ஒன்றிய அரசை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய அளவுல இருக்கு. வக்பு வாரியத்துக்கு ஒரு மசோதாவை கொண்டு வருது, அதை உடனே திமுக வந்து எதிர்க்கிறாங்க, ஆரம்ப நிலையிலே எதிர்க்கிறாங்க, அந்த போராட்டத்துல பங்கு பெறுறாங்க. அதுக்கு பிறகு அதை நாடாளுமன்ற நிலைக்குழு கமிட்டிக்கு வந்து அனுப்புறாங்க. பிரதமர் அலுவலகம் உள்ளிட்ட ஒன்றிய அரசில் இணை அதிகாரிகள் நியமனத்தை யூபிஎஸ்சி மூலமாக செய்யாமல் நியமனங்கள் மூலமாக செய்யலாம், தங்களுக்கு வேண்டியவர்களை கொண்டு வந்து அந்த பதவியில் அமர்த்தலாம், இடஒதுக்கீடை பின்பற்றாமல் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் ஜாதி மக்களை புறந்தள்ளிவிட்டு தங்களுக்கு வேண்டிய உயர் ஜாதி அதிகாரிகளை நியமிக்கலாம்னு ஒன்றிய அரசு கொண்டு ஒரு திட்டம் அறிவிக்கிறாங்க. இந்த நடைமுறைகள் அமலுக்கு வரப்போகிறது அப்படின்னு அறிஞ்ச உடனே முதலமைச்சர் கடுமையான எதிர்ப்பை தன்னோட எதிர்ப்பை பதிவு பண்றார். seeman எதிர்க்கல, டாக்டர் ராமதாஸ் எதிர்க்கல, வாபஸ் வாங்கியதற்கு நன்றி அப்படின்றான். ஆனா அது கொண்டு வந்தப்ப எதிர்க்கல. எதிர்த்த தமிழ்நாட்டில் எதிர்த்த ஒரே நபர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் mk stalin அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்கள். முதலமைச்சராக நிர்வாகியாகவும் கடிதம் எழுதுகிறார், திமுக தலைவராகவும் அந்த செயலை கண்டிக்கிறார். இது இடஒதுக்கீடு என்ற என்ற சமூக நீதி அந்த திட்டத்தையே அழித்தொழிக்கும் முயற்சி அப்படின்னு கண்டிக்கிறார். உடனே அதுக்கு பிறகு எல்லாரும் எதிர்க்கிறாங்க. ராகுல் காந்தி எதிர்க்கிறார், வெவ்வேறு மாநில முதல்வர்கள் எதிர்க்கிறாங்க, சமாஜ்வாதி எதிர்க்குது. கடைசியில் அந்த திட்டம் கைவிடப்படுது. அந்த திட்டத்தை அவர்கள் அமல்படுத்தி இருந்தால் ஒருவேளை modi அரசே கவிழ்ந்திருக்கும். அந்த அளவுக்கு அதை கொளுத்தி போடுறார். அதை கொளுத்தி போட்டது தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அப்போ ஒரு குற்றச்சாட்டை சொல்றதுக்கு ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கணும். சில பல காரணங்களை நீங்க சுட்டி காட்டணும். இன்ன காரணத்திற்காக இந்த குற்றச்சாட்டை நான் சொல்கிறேன்.
காரணம் கேட்கும் பொழுது அந்த நிகழ்வுல, இந்த நாணய வெளி வெளியீட்டு நிகழ்வுக்கு நிகழ்வில் வந்து rajnath singh அவர்கள் பேசிய அந்த கருத்து, கலைஞர் அவர்கள் தொடர்பாக பேசிய கருத்து, அதை வந்து பாராட்டி ஸ்டாலின் அவர்கள் பேசியது, அதை பற்றி வெளியாக பேசும் பொழுது எனக்கு இரவெல்லாம் தூக்கம் கூட இல்லை அவர் பேசினதை பார்க்கும் பொழுது அப்படின்ட்டு இந்த அளவுக்கு அவர் பேசியிருக்கிறார் அப்படின்றத சுட்டி காட்டி, இப்ப பாருங்க இந்த அளவுக்கு ராஜ்நாத் சிங்கை இவர் புகழ்ந்து பேசுறார். ராஜ்நாத் சிங்கினுடைய பின்னணியை யோசிச்சு பாருங்க. அவர் யாரு? ஆர் எஸ் எஸ் உறுப்பினராக இருந்தவர். ஆர் எஸ் எஸ் அந்த ஒட்டுமொத்த கொள்கைகளிலும் மாறாமல் இருக்கக்கூடிய பாஜகவில் இருக்கக்கூடிய நபர்கள்ல ரொம்ப முக்கியமான ஒருவர். ஸோ இந்த நபர் கலைஞரை பற்றி பேசுகிறார் அப்படின்னா அதனுடைய உள்நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் இவர் வந்து அதை புகழ்ந்து பேசுறாரு, எனக்கு இரவெல்லாம் தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்றாரு, இதை எப்படி ஒரு சொல்ல முடியும் அப்படின்னு கேள்வி முன்வைக்கிறாங்க.
திமுகவுக்கு கிடைத்த தலைவர்களிலேயே ஆழ்ந்த கொள்கை பிடிப்பும் அந்த கொள்கையை வந்து வெகு மக்களிடம் கொண்டு சென்று ஒரு கட்சியை வந்து எப்படி வெற்றியை நோக்கி நகர்த்தணும், எது வெற்றியோட புள்ளி, எது வந்து அதோட மையம் அப்படின்றத ரொம்ப ஆழமா புரிந்து கொண்டவர் வந்து முதலமைச்சர் mk stalin அவர்கள். அதனாலதான் ஹெச் ராஜா சொன்னார், mk stalin வந்து கலைஞர் கருணாநிதியை விட ஆபத்தானவர் அப்படின்னு சொன்னதோட அர்த்தம் வந்து அதுதான். பதவியேற்றப்பையே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லி தன்னோட பதவியேற்பு விழா முடிந்ததும் நான் திராவிட பள்ளியிலிருந்து வந்தவன் அப்படின்றத பதிவு செய்தார். ஒன்றிய அரசு அப்படின்றத பதிவு பண்ணார். சரியா? மிக முக்கியமான பல புள்ளிகள் வந்து இதுல இருக்கு. திராவிட சித்தாந்தத்தோடு அவருக்கு இருக்கக்கூடிய பிணைப்பும் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த கொள்கை பற்றுக்கும் வந்து பல்வேறு எடுத்துக்காட்டுகளை சொல்ல முடியும். bjp யோட கூட்டணியில் வைத்தால் அது தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சிகளுக்கு எவ்வளவு பெரிய பங்கமாக முடியும், பாதமாக பாதகமாக முடியும் அப்படின்றத ரொம்ப நல்லாவே உணர்ந்தவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இப்போ திமுக வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து தொடர்ந்து வெற்றிகளை வந்து திமுகவுக்கு வந்து ஈட்டி கொடுத்திருக்கிறார். அதற்கு முன்னர் ஜெயலலிதாவும் பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்காக வச்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக மன்னிப்பு கேட்டாங்க. திமுகவும் ஒரு தடவை கூட்டணி வச்சிருந்தாங்க. ஆனா காமன் மினிமம் ப்ரோக்ராம் கீழ் தான் அந்த அரசு வந்து செயல்பட்டது. வாஜ்பாய் அரசு வாஜ்பாயை தன்னிச்சையாக ஆட்சி செய்ய அனுமதிக்காமல் ஒரு செயல் திட்டத்தின் கீழ் கொண்டு வந்தவர் கலைஞர். சரிங்களா? ஆனாலும் அதுக்கு பிறகு அதை உணர்ந்து அந்த கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டாங்க. இன்னைக்கு அந்த கூட்டணியில வந்து இல்லை.
ஆனா இன்ன வரைக்கும் எச் ராஜாவை எல்லாம் வந்து எம்எல்ஏ ஆக்குனதினுடைய பெருமை திமுகவுக்கு தான் சாரும்னு இன்ன வரைக்கும் பேசுறாங்க இல்லையா?
edappadi palanisamy போன்றவர்கள் வந்து பேசலாம், இல்லை இது பிடிக்காதவங்க பேசலாம். சரியா? கடந்த காலங்கள்ல உள்ள சிக்கல்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து கிடையாது. சரியா? தன் கட்சிக்கு என்ன வேணும் அப்படின்றது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்றது தெரியும். ஆனா மெயின் பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, திமுக கூட்டணியை சிதறடிக்க வேண்டும் அப்படின்றது தான் edappadi palanisamy உட்பட அனைவரின் தாக்குதலாக தாக்குதலின் மையமாகவும் இருப்பது. ஒண்ணு, திமுக கூட்டணியை வந்து சிதறடிக்கணும். இன்னொன்னு, உதயநிதி ஸ்டாலினை வந்து டேமேஜ் பண்ணணும். ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பிறகு இந்த கட்சியோட தலைமை வந்து உதயநிதி கையில தான் இருக்கு. அவரு தான் இந்த தேர்தல்களை எல்லாம் நடத்தக்கூடிய தலைமை பொறுப்பு அவர் கையில தான் இருக்கு. அவர் தான் இந்த கட்சியை ஒருங்கிணைச்சு வந்து ஃபுல் ஃபோர்ஸா வந்து பண்ணிட்டு இருக்காரு. அப்படிங்கிறதுனால அவரையும் ஒரு பக்கம் அட்டாக் பண்றாங்க. இன்னொன்னு, எப்படியாவது இந்த கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளையும் thirumavalavanஐயும் பிரிச்சு வெளியே கொண்டு வந்துட்டா இந்த கூட்டணி பலவீனமாகிவிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதோட ஒரு வெளிப்பாடு தான் இந்த நேரத்துல பல்வேறு தாக்குதல்களை நடத்தியிருக்காங்க. என்னால பட்டியல் போட முடியும். இந்த நேரத்துல திமுக பாஜகவோட கூட்டணி இதுக்கு முன்னாடியே வந்திருக்கு.
இப்போ அவர்கள் குறிப்பிடக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இப்ப சமீபத்துல வந்து வக்ஃபு வாரியத்தினுடைய தலைவர் மாற்றப்பட்டதெல்லாம் கூட பாஜகவிடமிருந்து பெறப்பட்ட அந்த உத்தரவின் அடிப்படையில் நடைபெறுகிறது. இந்த விழாவுக்கு பிறகு இதெல்லாம் மாறி இருக்கு, இதெல்லாம் கவனிங்கன்னு சுட்டி காட்டுறாங்க. இது உண்மையில் வந்து இந்த நடவடிக்கையெல்லாம் அப்படியாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கா?
அப்படி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுல ஒரு சீர்திருத்தங்களுக்காக அவங்க சில நடவடிக்கைகள் எடுத்திருப்பாங்க. எல்லா இடமுத்துலயுமே சேஞ்சஸ் இருக்கு. சிறுபான்மையினர் மாநில ஆணையத்திலையும் ஆட்களை மாத்திருக்காங்க. எல்லா இடத்துலையுமே இந்த மாற்றங்கள் வந்து நடந்துட்டே இருக்கும். எப்படி தலைமைச் செயலாளர் மாறுகிறாரோ, போலீஸ் கமிஷனர் எப்படி மாறுகிறார்களோ, எப்படி அதிகாரிகள் மாற்றப்படுகிறார்களோ, அதுபோல எல்லா பதவிகளுக்குமே ஒரு எக்ஸ்பைரி டேட்னு ஒன்று இருக்கு. எக்ஸ்பைரி டேட் இல்லாத ஒரே பதவி ஆர் என் ரவி இருக்கக்கூடிய ஆளுநர் பதவி மட்டும்தான். இந்த bjp யோட முடிச்சு போட்டு பார்க்க வேண்டிய அவசியமும் வந்து இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி, அப்போ நீங்க சொன்னீங்க இன்னைக்கு கூட்டணியில இருக்கக்கூடிய thirumavalavanஐ பிரித்து வெளியேற்ற வேண்டிய ஒரு முயற்சியில எதிர்கட்சிகள் இறங்கியிருக்காங்க, குறிப்பா பாஜக இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இன்னைக்கு ஒரு விஷயத்துல திமுகவுக்கும் திருமாவளவனுக்கும் இடையில ஒரு சின்ன முரண்பாடு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. உள்ஒதுக்கீடு, அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது திமுகவினுடைய ஆட்சி காலத்தில். இது போன்ற உள்ஒதுக்கீடு கொடுப்பது பட்டியல் சமூகத்தில் பிளவை ஏற்படுத்தும் அப்படின்ற கருத்தை இன்னைக்கு வெளிப்படையாக thirumavalavan முன்வைக்கிறாரு. யார் இந்த இடஒதுக்கீட்டை கொடுப்பது அப்படின்ற கேள்வியில மாநில அரசிற்கு இதற்கு அதிகாரம் இருக்குன்னு உச்சநீதிமன்றம் சொன்னதை thirumavalavan அவர்கள் எதிர்க்கிறார். இது மாநில உரிமைகள் சார்ந்த விஷயம், அந்த மாநில உரிமையை வந்து எதிர்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சிலர் கருத்து முன்வைக்கிறாங்க. இந்த முரண்பாடு அப்படின்றது அடுத்த கட்டத்தை நோக்கி நகருமா, இல்ல இந்த முரண்பாடு ஏற்படுவதற்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டு அரசியல் போக்கை ஒரு பாசிசத்துக்கு எதிராக நிறுத்தியதில் முதலமைச்சர் mk stalin அவர்களுடைய பங்கு வந்து மிக முக்கியமானது. முதலமைச்சர் ஸ்டாலின் பத்தின ஒரு பார்வை வந்து வைகோவுக்கோ தோழர் thirumavalavanக்கோ இன்னும் அந்த கூட்டணியில இப்பவும் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கோ முன்னாடி வந்து இருந்தது. ஆனா ஒரு கூட்டணி பேசி அவங்களுக்கு தொகுதி பிரிச்சு கொடுத்து இதுல எல்லாம் ஒரு வெற்றியை பார்த்த பிறகு இவங்க வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பார்க்கக்கூடிய பார்வை வந்து வேற. இவங்க எல்லாருக்குமே அவரை பிடிச்சிருக்கு. அதுலயும் மதிமுக தலைவர் வைகோவுக்கு வந்து அவரு கட்சியை விட்டு பிளவுபட்டு போனதே இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லிதான் இன்னைக்கு போனார். ஆனா இன்னைக்கு வந்து உயிரா இருக்கார். அவரோட பேச்சுக்கள் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னாலே தெரியும், கிட்டத்தட்ட மதிமுகவும் திமுகவும் வேற வேற இல்லை அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல தான் வந்து இருக்கு. இது இன்றைய காலகட்டத்தில் வைகோவோட மனநிலை, இவ்வளவுதான். இதை இப்படிதான் புரிஞ்சுக்கணும். ஆனா இந்த உள்ஒதுக்கீடு விவகாரம் இருக்குல்ல, இந்த உள்ஒதுக்கீடு விவகாரம் ஒரு விஷயமே கிடையாதுங்க. இதுல இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கட்சி எந்த ஜாதி மக்களை நம்பி, ஒடுக்கப்பட்ட அந்த ஜாதி மக்களை நம்பி இருக்குதோ அந்த ஜாதி மக்களின் உண்மையான தலைவன், இந்த மக்களுக்காக இத்தனை ஆண்டு காலம் முப்பது நாற்பது ஆண்டு காலம் போராடியவன் நான் தான் அப்படின்றத சொல்ல வேண்டிய இடத்துக்கு தோழர் திருமா அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார். தோழர் திருமாவே thirumavalavan அவர்களை அந்த இடத்துக்கு தள்ளியது இயக்குனர் ப ரஞ்சித். இது உள்ஒதுக்கீடு விவகாரம் வந்து அது சும்மா ஒரு கருவி. ஆம்ஸ்ட்ராங் கொலை நடக்குது. அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைங்கிறது அது தொழில் போட்டி காரணமாக தனிப்பட்ட காரணங்களுக்காக நடந்த கொலை, அது அரசியல் படுகொலை இல்லை. ஆனா ரஞ்சித்துக்கோ நீலம் குழுவினருக்கோ இல்ல அதுல இருக்கக்கூடிய ஏராளமான குழுவினருக்கோ அது ஒரு அரசியல் படுகொலையாக இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. துரதிருஷ்டவசமா அது அரசியல் படுகொலை அல்ல. பல்வேறு ஜாதி மக்கள் பரவலாக வாழக்கூடிய இடம் சென்னை. அதில் ஒரு பிரிவினர் தலித் மக்கள், பறையர் ஜாதி மக்கள். சென்னையில பறையர்கள் தான் வாழ்றாங்க அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. உண்மை அது அல்ல. சென்னையில் வெவ்வேறு ஜாதி மக்கள் வாழ்கிறார்கள். வெவ்வேறு ஜாதி மக்களின் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் சென்னையில் ஜெயிக்கவும் முடியும். இந்த உண்மைகள் பொலிட்டிக்கல் பார்ட்டியில இருக்கவங்களுக்கு வந்து தெரியும்.
மற்ற மாவட்டங்கள் மாதிரி கிடையாது சென்னை.
மற்ற மாவட்டங்கள் மாதிரி எல்லாம் சென்னை கிடையாது. குறிப்பிட்ட எந்த ஜாதி அப்படிதான் தமிழிசை அங்க போய் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சொன்னாங்க, ஃபிளாப். எல்லாம் வேலைக்காக. நீ வெளியூர்ல இருந்து எந்த கட்சிக்காரனா ஒரு சென்னை வேற. நீ வெளியூர்ல ஓன் ஜாதியை வச்சு ஆட்டம் காட்டிட்டு இங்க வந்து அதே வடையை இங்கேயும் சுடலாம் அப்படின்னா இங்க மூஞ்சிலே குத்திடுவானுங்க. என்ன சென்னை கதை வேற, அது ரொம்ப கிரேட். அது மாதிரி ஒரு சூழல்ல அது திருமாவுக்கு வந்து நெருக்கடியா மாறும்போது ஒரு ஷாக் ஆயிட்டார். தங்கலான் படம் பற்றி அவர் பேசியிருக்காரான்னு தெரியல. வழக்கமா ரஞ்சித்தோட எந்த திரைப்படமாக இருந்தாலும் thirumavalavan போய் பார்த்து எழு பாராட்டி அவருக்கு ஒரு துணையா இருப்பார். ஆனா தங்கலான் படத்தை பத்தி விடுதலை சிறுத்தைகளுக்கு யாருமே பெருமளவு பாராட்டவும் இல்லை, திருமாவும் அதுக்கு போகல. துரதிருஷ்டவசமாக அதுக்கு காரணம் ரஞ்சித் தான். ஆம்ஸ்ட்ராங் மரணத்துக்கு திரண்ட கூட்டத்தை பார்த்தாங்க. இது எல்லாமே இதுல போய் இவ்வளவு தூரம் நம்ம வேலை செஞ்சோம், இவங்களுக்கு இவ்வளவு காரியங்கள் பண்ணி கொடுத்தோம், ஆனா தனக்கு எதிராக இப்படி ஒரு எண்ண ஓட்டம் விவாதங்களாக மாறி உருவாகி வரும்போது அவர் ஒரு இடத்துல நம்பிக்கையை வெளிப்படுத்தணும். அப்ப இந்த தீர்ப்பு வந்த உடனே இந்த தீர்ப்பை வந்து எதிர்க்கிறார். ஆக்சுவலா அருந்ததியர் இடஒதுக்கீடு அவர் எதிர்க்கல, ஆனால் மேலும் உள்ஒதுக்கீடுகள் வேறு யாருக்காவது கொடுக்கப்பட்டு விடுமோ அப்படின்ற ஒரு அச்சம் வந்து அவருக்கு உருவாயிருக்கு.
அந்த அச்சம் நியாயமா?
அந்த அச்சம் வந்து நியாயம் கிடையாது. அவங்களுக்கும் இடஒதுக்கீடு போதாது. ஒரு நியாயமான ஒரு இடஒதுக்கீடு பங்கீடு அறுபத்தொன்பது சதவீதத்தை மீறக்கூடாது அப்படின்றது இருக்கு. இந்த அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை தானே நீங்க பங்கு போட்டுக்கணும். எஸ்சியா இருந்தாலும் பிசியா இருந்தாலும் எம்பிசியா இருந்தாலும் போட்டுக்கணும். இந்த அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை எனக்கு தான் அதிகம் கூட, நான் தான் நிறைய இருக்கேன், நான் தான் நிறைய இருக்கேன்ட்டு பட்டியல் ஜாதியில இருந்து மேல் ஜாதி வரைக்கும் கேட்கிறான். ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அந்த எண்ணிக்கை அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுங்கள் அப்படின்னு இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க. அதுக்கு பேரு இடஒதுக்கீடே இல்லையே சார். அதுக்கா இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. ஐந்து லட்சம் பேர் ஒரு ஜாதியில் இருந்தால் அவர்களுக்கு இவ்வளவு இடஒதுக்கீடு கொடு, பத்தாயிரம் பேர் ஒரு ஜாதியில இருந்தா அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடு, நாற்பது லட்சம் பேர் நாற்பது கோடி பேர் ஒரு ஜாதியில் இருந்தால் அவர்களுக்கு இட அதுக்கா இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. யார் யாரெல்லாம் ஜாதி கொடுமைகளால் பாதிக்கப்பட்டு தீண்டாமைகளுக்கு உட்படுத்தப்பட்டார்களோ அவர்களுக்கு தான் இடஒதுக்கீடு. அவன் ஆயிரமும் இருப்பான், ஆயிரம் கோடியும் இருப்பான், பத்து லட்சமும் இருப்பான், பத்தாயிரம் பேரும் இருப்பான். அது எண்ணிக்கை எடுத்துதான் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. அப்போ அதுக்கான வரைமுறைகள் எதுவும் நம்மிடம் இல்லை, குறிப்பாக மாநில அரசிடம் இல்லை. இதை செய்ய வேண்டிய அயோக்கியர்கள் சத்தம் இல்லாமல் இந்த மக்களை மோத விட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பெயர் ஒன்றிய அரசு, modi அரசு. சரி, நீ எடு, ஒரு ஏதோ ஒரு வாதத்துக்காக ஒரு கருத்துக்காக எல்லா மக்களுக்கும் இடஒதுக்கீடு கிடைக்கட்டும். பிராமணர்களுக்கு கூட அவன் எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி இடஒதுக்கீடு உண்டு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லாவனுக்கும் இடஒதுக்கீடு கூட. வன்னியர்கள் சொல்றாங்கல்ல, நாங்க தான் நிறைய பேர் இருக்கிறோம்ட்டு, அவங்க எண்ணிக்கைக்கு ஏற்ற இடஒதுக்கீடு அவங்களுக்கு கொடுங்க. பறையர் ஜாதி மக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்களோ. ஆனா இந்த மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடு எல்லாமே கொடுத்த பிறகு அவன் ஜாதி இல்லை, இனிமேல் கிடையாதும்பா.
ஏன்னா இது எண்ணிக்கை அடிப்படையில் ஆட்சியில ஜாதி கொடுமைகளுக்காக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காக வழங்கப்பட்ட இடஒதுக்கீடு எண்ணிக்கைகளுக்காக கொடுக்கப்படக்கூடிய சூழல் வரும்போது அவன் என்ன சொல்லுவான்? அடுத்தது எல்லாருக்கும் தானே இருக்கு, நீ மட்டுமா இடஒதுக்கீடு வாங்குற, நானும் தான் வாங்குறேன், நானும் தான் இடஒதுக்கீடுல வந்தேன் அப்படின்னுவான். இடஒதுக்கீடு என்பது ஜாதி கொடுமைகளுக்கானதா அல்லது எண்ணிக்கை அடிப்படையிலானதா அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து நாம வந்து சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு எல்லாரும் அந்த கேள்வி கேட்கிறாங்க. அவரு அவங்க விடுதலை சிறுத்தைகளோட அந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் இது பேசப்பட வேண்டிய பிரதான புள்ளி என்று நான் நினைக்கவில்லை. அவர்களுக்கு இப்படி ஒரு நெருக்கடியை உருவாக காரணமாக இருந்தவர் ரஞ்சித் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த தரப்பை நம்ம பேசிட்டோம். இப்போ எதிர்த்தரப்பு, குறிப்பா annamalai அவர்கள், annamalai அவர்களை இந்த நிகழ்வுக்கு அழைக்கிறாங்க. நான் அந்த நிகழ்வுக்கு போறேன். ஒரு அரசியல் நிகழ்வாக இது இருக்குது, ஒரு தனிப்பட்ட திமுகவுடைய நிகழ்வு கிடையாது. தமிழ்நாட்டில் ஒரு ஐந்து முதல் முதலமைச்சராக இருந்தவர், அவர் நினைவாக நாணயம் வெளியிடப்படுது. அரசியல் நாகரீகம் கருதி நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு விஷயம், அவர் வந்து கலைஞர் அவர்களுடைய நினைவிடத்திற்கு சென்றது தொடர்பாக அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. போய் கலைஞருடைய நினைவிடத்துல கும்பிட்டுலாம் வராரு, கலைஞரை ஒழிக்கணும்னு சொன்னவர், அவருடைய கருத்தியலை ஒழிக்கணும்னு சொன்னவர் கும்பிட்டுட்டு வராருன்னு. உடனே annamalai பதில் சொல்றாரு, அவர் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தார், தமிழ்நாட்டிற்கு அவர் ஆற்றிய பணிகள் பல, அப்படி இருக்கும் பொழுது அவரை வந்து கும்பிடுவதில் தவறு இல்லை, காலில் தான் விழக்கூடாது, அதாவது அதிமுக காரர்கள் போல காலில் சாஷ்டாங்கமா விழக்கூடாதுன்ற மாதிரியான கருத்து முன்வைக்கிறார். இப்போ எதிர் முகாம்ல இருந்து வரக்கூடிய இந்த கருத்துக்கள், திமுகவினுடைய தலைவர் கருணாநிதி தொடர்பாக அவங்க பேசாத கருத்தே கிடையாது. இப்போ இப்படி ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க, இதை எப்படி புரிந்து கொள்வது?
அது ஒரு விவாதம் வரட்டும், திமுக மீது சந்தேக நிழல் வரட்டும் அப்படின்னு தான் annamalai பேசுறாப்புல. அதெல்லாம் ஒன்றும் வராது, அதெல்லாம் ஸ்ட்ரக்சர்லாம் ரொம்ப தெளிவாக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க வந்து உதயநிதி ஸ்டாலின் ஒரு முக்கியமான அரசியல் இதை முன்னெடுக்கிறாரு. இளம் பேச்சாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக கிட்டத்தட்ட பதினேழாயிரம் பேர் மாணவர்கள் அதுக்கு வந்திருக்காங்க எதிர்பாராத விதமாக. திமுக ஒரு அலை போல இளைஞர்களிடம், இளம் பெண்களிடம், குறிப்பாக பெண்களிடம் மாறிக்கொண்டிருக்கு. அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய ஒரு வேலையை வந்து மிக தீவிரமா முன்னெடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பணிகள் வந்து ரொம்ப தீவிரப்படும் ஒரு நேரத்துல கூட்டணியிலையுமே பெரிய சலசலப்பு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. திமுக கூட்டணி அப்படியே தான் இருக்கு. திமுக அதிக தொகுதிகளில் போட்டியிடுறதுல ஆர்வமா இருக்காங்க. அது தவிர்க்க முடியாததும் கூட. அவங்களுக்கு அதிக தொகுதிகளில் நின்றாக வேண்டிய தேவை இருக்கு. இருந்தும் ஆமா ஆமா அதுக்கு ஏத்த மாதிரி சின்ன சின்ன முரண்பாடுகள் இதெல்லாம் கூட இருக்கும்.
இருபத்தி ஒன்றை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை விட அதிக தொகுதியில் ம்
ஆனா இந்த கூட்டணி இந்த தேர்தலில் உடையும் அப்படின்னு நான் நினைக்கல. அப்படியே உடைஞ்சாலும் உடைஞ்சு போறவங்களுக்கு தான் பாதிப்பே தவிர அது திமுகவுக்கு எந்த விதமான பாதிப்பாகவும் இருக்காது. அதுக்குண்டான எல்லா கட்டமைப்பு வேலைகளையும் வந்து திமுக முடிச்சுட்டாங்க. மிக தீவிரமா அடுத்த கட்ட வேலைகள் செய்துட்டு இருக்காங்க. இது நான் சும்மா வந்து இதுக்காக சொல்லல.
இதான் சீரியஸ், இதான் நிலைமை. இந்த கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு லாபம், இல்லாதவங்களுக்கு வந்து பழைய காலம் ஒரு மக்கள் நல கூட்டணி வச்சு திமுகவை தோக்கடிச்சிடலாம், பர்சன்டேஜ் வந்து கம்மியாகும் அப்படின்றது அந்த முறை இருக்காது. திமுக வந்து இரண்டாவது முறையும் சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியாக பெற்று வெற்றி பெறுவதற்கான அழுத்தமான தன்னோட பணிகளை வந்து ரொம்ப இன்டெப்தா பூத்வாரியா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப தீவிரமா செய்துட்டு இருக்காங்க. இந்த கூட்டணி உடையும் என்று நான் நினைக்கவில்லை. அப்படியே இந்த கூட்டணி உடைந்தாலும் அதனால் வந்து அந்த பாதிப்பு யாருக்கு இருக்கும் அப்படின்றது நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அப்படியெல்லாம் உடையாது ஒன்றும்.
இல்ல, அந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இப்ப seeman தரப்புல இருந்து முன்வைக்கக்கூடிய கருத்து என்னன்னா, அந்த நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அவர் இப்படியாகத்தான் விமர்சிக்கிறார். என்னன்னா, பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய உறவு என்ன, பி டீம் பி டீம் நீங்களா பாத்தீங்களா, பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கக்கூடிய உறவு அப்படின்றாரு. அந்த நிகழ்வுல காவி ஒரு அடையாளமாக வைக்கப்பட்டதாக ஒரு கருத்தையும் சொல்றாரு.
காவி ட்ரெஸ் போட்டுட்டு முதல்வர் போனாருன்னு சொன்னாரு. எங்க காட்டுங்க காவி ட்ரெஸ் எங்க போட்டுட்டு போனாரு? நீங்களும் தானே அந்த வீடியோ பார்த்தீங்க, உங்களை பார்க்க சொன்னாங்கல்ல. மேலே ஒயிட் கலர் ஷர்ட்டு, கீழே ஒரு லைட் ஆஷ் கலர் பேண்ட் இல்லையா? ரெண்டுமே லைட் கலர், லைட் கலர்ஸ்ல இருந்த பேண்ட். கண்ணு மாடா உனக்கு தெரியாது, மூளைதான் இல்லை, முட்டா பயல மாதிரி எதையாவது உளறிட்டு இருக்கிற. இப்ப கண்ணும் பொக்கையா போயிடுச்சா? ஒரு பொய்ய வந்து ஏன் பேசுறாரு அப்படின்றது ரொம்ப முக்கியம். seeman திருப்பி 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 ஒரு பொய் அப்படின்னா, சமீபத்துல அவரு அவரோட கட்சி தலைமையில ரொம்ப வேண்டிய ஒருத்தர்ட்ட சொல்லியிருக்கிறாரு, என்னென்னமோ பேசுறானே, என்னென்னமோ சீன்றானே, இப்படியே இதை தட்டிட்டு என்ன கைது செய்ய மாட்டேங்கிறானே அப்படின்ட்டு, எப்படியாவது வாடா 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 என்ன கைது செய்டா என்ன கைது செய்டான்னு டெய்லி வாடா வாடையா எதையாவது பேசுறாப்புல. கட்சியில எப்போ பேசும்போது இது என்ன பின்விளைவை உருவாக்கும்னா, உன்னை கைதெல்லாம் செய்ய மாட்டாங்க, நீ ரொம்ப ஆசைப்படாத, சரியா, நீ பேசு. என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ஆள் இப்படி மானா வாரியா கண்ட மேனிக்கு வாயில சாக்கடை ஓடுற அளவுக்கு பேசுறாப்புல இல்ல, கட்சியில இருக்கிற கீழ்மட்டக்காரன் பாக்குறான், நம்ம தலைவனே இப்படி பேசுறான், அப்ப நம்ம தலைவன் ஒரு எட்டு அடி பாயறான், நம்ம ஒரு பதினாறு அடி பாயணும்ல. அவன் என்ன பண்றான்னா பக்கத்துல இருக்க குழந்தைகளை தூக்கிட்டு போய் ரேப் பண்ணிடுறான். தூங்கிட்டு கிடக்கிற ஒரு பதிமூணு வயசு குழந்தைய தூக்கிட்டு போய் நாம் தமிழர் நிர்வாகி ரேப் பண்றான். அவன்கிட்ட அவனுக்கு அவன் ஒரு கட்சியில மாவட்ட நிர்வாகியா இருக்கிறான்ல, அவன் தன்னோட பொலிட்டிக்கல் எத்திக்ஸ் அவன் எங்க இருந்து எடுத்துப்பான்? நீங்க அதிமுகவிலேயோ திமுகவிலேயோ ஒரு மாவட்ட செயலாளர், கம்யூனிஸ்ட் பார்ட்டிலேயோ ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காருன்னா அவருக்கு வந்து ஒரு அறுபது எழுபது சதவீதம் தன் பெயர் பொதுமக்களிடம் கெட்டுவிடக்கூடாது, கட்சி தலைமையிடம் கெட்டுவிடக்கூடாதுன்னு ஒரு அச்சம் இருக்கும்.
அந்த அச்சத்துக்காகவே அவன் டிசிப்ளினா வாழுவான். ஆமாவா இல்லையா? பொய் இல்லை இல்லை, அதான உண்மை. ஆனா ஒரு நாம் தமிழர் நிர்வாகி போற இடத்துல எல்லாம் ரேப் பண்றான். ஒரு சில வருஷங்களுக்கு முன்னால ஒரு டியூஷன் சென்டர் வச்சிருக்கான் ஒருத்தன். பிரபாகரன் போட்டோவுக்கு முன்னாடியே ஒரு பொண்ணை ரேப் பண்றான். வீடியோ வந்துதா இல்லையா? என் பிள்ளைகள் அப்படின்றான்ல, உன் புள்ள பண்ற வேலையை பாருடா டே கர்மம், என்ன வேலை பாக்குறானுங்க. கேவலமான ஒரு கட்சி, கேவலமான ஒரு நிர்வாகிகள். தலைவனும் கேவலமா பேசுறான், நம்ம தலைவனே கேவலமா பேசுறான். நம்ம அதை விட கேவலமா உன்னை பண்ணணும்டா, அப்பதான்டா கட்சியில நம்ம பேர் வாங்க முடியும்னு கீழ்மட்ட நிர்வாகியும் பண்றான். இதுக்கு இடையில கண்டமேனிக்கு எதையாவது இப்படி பேசுறது, அவரு காவி கலர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போனாரு அப்படின்ட்டு இப்படி இருக்கா. போலீஸ்லாம் இப்போதைக்கெல்லாம் seeman ஐ யாருமே அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பேசினாலும் பண்ண மாட்டாங்க.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.